இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 128 வசனம் 2. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவோம் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இன்றைய காலகட்டத்துல கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கிற வருமானங்கள் அநேகருடைய வாழ்க்கையில பொத்தலான பையில ஒரு போடுகிற ஒரு அனுபவம், தேவையில்லாத செலவு, தேவையில்லாத பலவீனம், திடீரென ஏற்பட்ட ஒரு கடன் பாரம், நெருக்கம், பல சூழ்நிலைகள்ல நம்ம சிக்கி தவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உன் கைகளின் பிரயாசத்தை நீதான் சாப்பிடுவ, தேவையில்லாத இடங்களுக்கு போகாது அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. எப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வரும் என்றால், ஒன்றாவது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில தான் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உண்டு. வேலை பார்க்கிற இடங்கள்ல, நம்ம செய்கிற வியாபாரங்கள்ல, நம்ம செய்கிற தொழில்கள்ல, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருந்தால் நம்ம செய்கிற காரியங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம படுகிற பிரயாசத்திலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. கைகளின் பிரயாசத்தை நாம் சாப்பிட முடியும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவையில்லாத செலவுகள், பலவீனங்கள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், அப்பா மிஞ்சின செலவுகள், வறுமைகள், தரித்திரங்கள் எல்லாம் மாறட்டும். அருமையான தேவ பிள்ளைகள் குடும்பமா எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணங்கள் இவர்கள் திருப்தியாய் சாப்பிடணும், ஆசீர்வாதமா இருக்கணும். ஆண்டவரே, கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், நிந்தைகள் மாறட்டும், வேலை செய்கிற இடங்கள் இருக்கிற நெருக்கங்கள் மாற்றுங்கப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, வியாபாரங்கள் தொழில்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.